அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெருங்கரணை பெருங்கரணை ஜோதி அருப்பரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெருங்கரணை பெருங்கரணை அருப்பெரும் ஜோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபரமணி நம சர்க்குருநாத சண்முகநாதா பெரும் ஜோதி அகத்தி சாயமும் ஆறுமுக அரங்கமக தேசிய நம அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை காலை வகை இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டிப்பா அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசியார் சேவை மையம் தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனகளம் பார்த்தவர்களாக இந்த உணவு வழங்கப்படுகிறது இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் பெரு ரகுபதியாக குடும்பத்தார்கள் மூளைகள் அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அவங்க இருக்கிறது யோசி குழம்பு சில உபயதாரர்களுக்கு எல்லாம் வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொண்டோம் அவங்க குடும்பத்தில் நிம்மதியாக நிறைமதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம் கொரோனா காலகட்டத்தில் இருந்து இந்த ஹோமுக்கு முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க சரி அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடியில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓம் அகத்தி சாய் நம்ம மார்முகாரங்க மகாதேசி காய் நம்ம